கணவனின் இறுதி நிமிடத்தில் மனைவி பிள்ளைகளின் நிலையை பார்த்த கணவன். சென்னையில் கிரீம்ஸ் ரோட்டிலுள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் ஒரு தனி அறையில் நான் படுத்திருந்தேன். வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் இடையே என் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது என்று டாக்டர் சொல்லிவிட்டார். என் மனைவி நர்மதா என்னை பார்த்தாள். என்னை யாரோ கிட்னாப் பண்ணி இங்கே அடைச்சி வச்சுட்டாங்க என்று கூறி என் முகத்திலிருந்த கவசத்தை எடுக்க முயற்சி செய்தேன். என் மனைவி பதறிப்போய் வேண்டாம், எடுக்காதீங்க என்று என் கையை பிடித்து தடுத்தாள். நான் சும்மா இருந்தேன். அவள் வெளியே சென்றாள். பிறகு என் அத்தை பையன் சீனு எப்படி இருக்க என்று என் அருகில் வந்தான். அவனிடமும் முன்பு என் மனைவியிடம் கூறியது போல் என்னை யாரோ கிட்னாப் பண்ணி வச்சு இந்த அறையில் வச்சிருக்காங்க என்றேன். அவன் சிரித்தான். டேக் கேர், நீ நல்லாயிடுவ, சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆயிடுவ என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். என் பெயர் ரகுராமன். நான் அறுபதை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். நர்மதா என் மேல் உயிரை வைத்திருக்கிறாள். எனக்கு இரண்டு பசங்க, பெண் சாருமதி, பையன் திவாகர். நான் தாம்பரத்தில் மளிகை கடை வைத்திருக்கேன். கடை ரொம்ப பெரியது, ஹோல்சேல் கடை. எப்பவும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். என் மகன் திவாகரும் என்னுடைய கடையை பார்த்துக் கொள்கிறான். நான் மிகவும் கண்டிப்பானவன். எனக்கு எல்லாம் ஒழுங்காக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்பவும் கரார். ஒரு பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கோவிலில் தட்டில் போடுவதானாலும் ஐந்து ரூபாய்க்கு மேல் போட மாட்டேன். அளவுக்கு அதிகமாக கோபம் வரும். என் மனைவிக்கு எப்போதும் என்னிடம் ஒரு பயம் உண்டு. பெண்ணும் பையனும் கேட்கவே வேண்டாம். என்னை பார்த்தாலே நடுங்குவாங்க. அடிக்கடி சிடுசிடுப்பேன். என் மனைவி எப்படியோ கஷ்டப்பட்டு என்னை சமாளிப்பாள். காஃபி போடட்டுமா என்று கேட்டால் என்னை ஏன் கேட்கிறாய் என்று கத்துவேன். என்னை கேட்காமல் போட்டு வந்தால் என்னை ஏன் கேட்கலைன்னு கத்துவேன். அவள் ஒரு வைர நெக்லஸ் வேணும்னு கேட்டா. உன் மூஞ்சுக்கு எதுக்கு வைர நெக்லஸ் என்று நான் அவள் கோரிக்கையை நிராகரித்து விட்டேன். அப்பா ஒரு சிடுமூஞ்சி, முன்கோபி என்று என் பசங்கள் என்னை மறைமுகமாக திட்டுவார்கள். திவாகருக்கு இப்போது வயசு முப்பத்தி எட்டு. பத்து வருடத்துக்கு முன்பே கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அவனுடைய ஒரே ஒரு பெண் குழந்தை கல்பனாவுக்கு வயசு ஏழாகிறது. திவாகர் என்னுடன் அடிக்கடி சண்டை போடுறான். எனக்கு தனியா கடை வச்சு கொடுத்துடுங்க, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துடுங்கன்னு என்றான். அவனால் என் நிம்மதி போய்விட்டது. சாருமதி இன்ஜினியரிங் படித்து முடித்ததும் நல்ல வேலை கிடைத்தது. என்ன பிரயோஜனம்? தெலுங்கு பேசும் பையனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சொல்லாமல் கொள்ளாமல் டெல்லி போய்விட்டாள். உனக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டேன். அவள் மேல் எனக்கு இருந்த கோபம் தணியவே இல்லை. எனக்கு நுரையீரல் பிரச்சனை உண்டு. மூச்சு விடுவது கஷ்டமாகி திடீரென்று நிலைமை மிகவும் மோசமாக போய்விட்டது. அப்பல்லோ ஆஸ்பத்திரி வந்து அட்மிட் ஆனேன். எல்லா டெஸ்டையும் எடுத்தார்கள். மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டேன் என்பதால் என்னை ஐசியூவில் வைத்திருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவு நாட்கள் இங்கு இருக்க வேண்டுமோ தெரியலை.
கண்ணாடி கதவுக்கு அப்பால் என் பெண் சாருமதி என்னை பார்ப்பது தெரிந்தது. அவள் பயத்துடன் கதவை திறந்து உள்ளே நுழைந்து என் அருகில் வந்து நின்று மௌனமாக என்னை பார்த்தாள். இரு கை கூப்பி கும்பிட்டாள். அவள் டெல்லியிலிருந்து வந்திருக்க வேண்டும். திவாகர் உள்ளே வந்தான். என் அருகில் வந்து என்னை உற்று பார்த்தான். என்னை கட்டி வச்சிருக்காங்க என்று அவனிடம் சொன்னேன். அவன் சிரித்தான். உங்களுக்கு குணம் ஆகல இல்லையா, அதனால்தான் கட்டி வச்சிருக்காங்க. டாக்டர் உங்களுக்கு நல்லது தானே செய்வாரப்பா என்றான். நர்ஸ் என் அருகில் வந்தாள். மாத்திரையை எனக்கு கொடுத்துவிட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த ரிப்போர்ட்டை எடுத்து ஏதோ எழுதி வைத்துவிட்டு சென்றாள். அன்று இரவு சந்தடி ஓய்ந்தது. அமைதியாக இருந்தது. இரவு சுமார் பன்னிரண்டு மணி இருக்கும். மூச்சு முட்டுவது போல் உணர்ந்தேன். ஆ, இதென்ன என் ஆவி உடலை விட்டு வெளியே வந்து விட்டது. காற்றில் மிதந்து சென்றேன். என் மனைவி எங்கே இருக்கிறாள் என்று விசிட்டர் அறைக்கு வந்தேன். அங்கே நாற்காலியில் அமர்ந்து என் பெண்ணும் மனைவியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் பக்கத்தில் இருந்தும் காற்றோடு மறைந்திருந்ததால் அவர்களால் என்னை பார்க்க முடியவில்லை. என்னம்மா, அப்பா போயிடுவார் போல இருக்கே என்றாள் என் பெண். சரியாய் சொன்னாய், எனக்கும் அப்படித்தான் தோன்றது. அவர் என்னை தினமும் கடும் சொல்லால் வதைக்கிறார். நான் நிம்மதியாக இல்லை. உன்னிடம் மட்டும் சொல்றேன், அவர் போனா கூட பரவாயில்ல என்றாள் என் தர்ம பத்தினி. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் மேல் உயிரையே வைத்திருக்கிறாள் என்று நான் நினைத்த மனைவியை நான் போனால் பரவாயில்லை என்று சொல்கிறாளே, என்ன கொடுமை என்று வருந்தினேன். என் மகன் எங்கே என்று பார்த்தேன். சற்று தள்ளி அவன் மனைவியிடம் குசுகுசுன்னு ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் போய் அவன் என்ன பேசுகிறான் என்று கவனித்தேன். நிலைமை சீரியஸ், எந்த தருணத்திலும் உயிர் போயிடும்னு டாக்டர் சொல்லிட்டார். அப்பா, கொஞ்ச நேரத்துல கடையும் வீடும் எனக்கு தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். மனிதன் இருக்கும் வரைதான் மரியாதை எல்லாமே. அவன் இறந்த பின் எல்லாம் பிணம்தான்.